அதனுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி அறுநூறு பேர்களை அனுமதிக்கலாம் என்று முடிவெடுத்து அதற்குண்டான சிறப்பு அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஆன்லைனிலே ஆயிரத்தி நூறு பேருக்கு பத்து சதவீதத்திற்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். கட்டளைதாரர்கள் உபயதாரர்கள் என்று ஆறாயிரம் பேர்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். அதோடு நம்முடைய ஊடகவியலை சார்ந்த நண்பர்களுக்கு இருநூறு பேர்களுக்கு அதில் அனுமதி அளித்திருக்கின்றோம். காவல்துறையை சார்ந்த இந்த முறை அதிகமான காவலர்கள் உள்ளே வருவதால் மற்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகின்ற நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் காவலர்களை பயன்படுத்துகின்றோம். அதாவது ஒரு ஆ ஒரு ஆ நூற்றி பத்து பேருக்கு ஒரு காவலர் என்று கணக்கிடப்பட்டு ஆயிரம் பேரை பயன்படுத்துகின்றோம். ஆகவே திருக்கோயிலின் உள் பரணி தீபத்திற்கும் மகா தீபத்திற்கும் சேர்த்து ஆறாயிரத்தி அறுநூறு பேர் பரணி தீபத்திற்கு, பதினோராயிரத்தி அறுநூறு பேர் மகா தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றோம். இந்த முறை இந்த அனுமதி சீட்டு, சிறப்பு அனுமதி சீட்டு இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிப்பதில்லை. அதேபோல் நெல்லையப்பர் திருக்கோயிலுக்கு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட தீ விப தீ விபத்தின் போது சிதலமடைந்த அந்த திருத்தேரை மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் அதை புனரமைக்கின்ற பணி தொடங்கி இருக்கின்றது. சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பணியை தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம். அதற்கு நூறு கிலோ வெள்ளியை சரவணா ஸ்டோர்ஸ் உபயதாரராக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. இன்னும் ஒரு சில நாட்களில் ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுக்கு கூட ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வைரகிரீடம் உபயதாரர்களால் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உபயதாரர்கள் நிதி என்று எடுத்துக்கொண்டால் சுமார் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் இந்த ஆட்சி வந்த பிறகு நிதியாக வழங்கியிருக்கின்றார்கள்.